ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல்களை குறித்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் நாம் அது காவிரிக்கரையில் பிறந்தவரை குறித்து சொல்கிறது என நிறுவினோம். அடுத்து அது ஏன் கன்னியாகுமரியை குறிக்கக்கூடாது என எழும் கேள்விகளுக்கு அதில் உள்ள குறிப்புகளை வைத்தே தர்க்க ரீதியாக பதில் தந்தோம். மேலோட்டமாக பார்க்கும்போது பாடல் வெளியிட்டவரின் பெயரை குறிப்பிடுவது போல இருந்த குறிப்புகள் பாடல் வெளியிட்டவருக்கு பொருந்தவில்லை என்பதை காரண காரியத்துடன் நிறுவினோம். கூடுதலாக பாடல் வெளியிடுபவர் தமக்கு ஏதோ ஒரு வகையில் கிடைத்த குறிப்புகளை வைத்து அது தமக்கானது என கருதி தன்னை பற்றிய மேலதிக விவரங்களை சேர்த்திருக்கலாம், அல்லது அவர் சொல்வது போல அவருக்கு பாடல் தந்தவர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் அவ்வாறு செய்து பாடல் வெளியிடுபவரை ப்ரொமோட் செய்திருக்கலாம் என்ற நமது சந்தேகத்தையும் முன்வைத்து இருந்தோம். அதற்கு காரணம் பாடல்களுக்கு இடையே இருந்த பொருள் முரண்பாடுதான். அவர்கள் அவ்வாறு செய்ய காரணமாக என்ன இருந்து இருக்கும் என்பது குறித்து சிந்திக்கும் முகத்தான் நெடுங்கொடிகள் நிமிர்ந்து நின்று நில உலகில் இடம் பிடிக்க நலம் புரியும் தினகரன் தெரிகின்ற திசையினிலே தெக்கண திருமகன் பிறப்பெடுத்த திருப்பதியும் தென்பட்டு வாகை சூடி வலம் வரும் பாகை சொல்லும் பத்திரத்தை பலரறிய யான் பதிப்பேன். அது ஏழுடன் ஏழு இணைந்து இடும்புள்ளி அடுத்தமைய இரண்டடுத்து ஆறிணைந்து எட்டுதனை ஈன்றெடுத்து ஒன்றோடு உயிர் வாழ படுத்திருக்கும் பைங்கொடிதான் பருவம் பெற வாடை வரும் வான் திசையில் வாஞ்சையுடன் எட்டெடுத்து பொட்டு வைத்து இரண்டு முறை இரண்டமைத்து ஐந்தடுத்து ஆறுரைந்து அங்கிருக்கும் சங்கமத்தில் அரவமுறை அரங்கநாதன் அரவமின்றி பிறப்பெடுப்பான் என்ற குறிப்பை எடுத்துக்கொள்ளலாம். நாம் பாடலை படித்தறிந்த வகையில் பெரும்பாலான பாடல்கள் உவமை மூலமாக, அதுவும் ஆன்மீக குறிப்புகள், தலங்கள், வரலாற்று நிகழ்வுகள் வைத்தே புதிராக இருக்கும். ஆனால் சில குறிப்புகள் நேரடியான பொருள் தரும் வகையில் இருக்கும். அவை பெரும்பாலும் பாடல் வெளியிடுபவர் குறித்தோ அல்லது அவர் கொள்கை நிலைப்பாடுகள் சார்ந்ததாக இருக்கிறது. அதுதான் நமக்கு பாடல் வெளியிடுபவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கிடைத்த குறிப்புகளை வைத்து அது தமக்கானது என கருதி அதை தழுவி மேலதிக தகவல்களை சேர்த்து இருக்கிறார்கள் என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அப்படியான குறிப்புகளில் ஒன்று இது. இக்குறிப்பு நேரடியாக அட்சரேகை மற்றும் தீர்க்கரேகையை சொல்லி அங்கு பிறந்தவர் என சொல்கிறது.
இக்குறிப்பிலுள்ள அட்சரேகை எட்டு சுழியம் இரண்டு இரண்டு ஐந்து ஆறு, தீர்க்கரேகை ஏழு ஏழு சுழியம் இரண்டு ஆறு எட்டு ஒன்று. இந்த அட்சரேகை தீர்க்கரேகை கொண்ட ஊர் திக்கணங்கோடு. இந்த திக்கணங்கோடு ஊரைத்தான் குமரனில்லா குன்றினடியில் அறுபடையிலொரு படை ஆண்டி அப்பனுக்கு அடிமையப்பன் மைந்தனாய் சீருறு ஐவகை பொய்கை சூழ் ஊரில் பூப்பானிவன் நால்வகை மாந்தர்வாழ் நல்லூரில் நூல்பல கற்றோர் சூழ் திருக்கண்ணன் கோட்டை எல்லைக்குள் மேற்றிசையில் இருபுறமும் ஒன்றாய் கொண்ட மேல்புறத்தில் வானுறை மூலவர் மூவர் நாமப்பதியில் முளைத்து முத்தமிழ் காப்பானிவன் என்றும் இம்மேதினிக்கு அருள் சேர்ப்பான் என்றும் மண்பதிக்கும் முன்னரே அவ்விண்பதித்தோர் விதித்ததனை எம் கண் பகுத்து அறிந்ததற்கு கருணை செய்வாய் பரம்பொருளே என்ற குறிப்பிலுள்ள திருக்கண்ணன் கோட்டை எல்லைக்குள் என்ற சொற்கள் குறிப்பதாக கருதியிருக்கிறார்கள். அதனால்தான் நேரடியாகவே பாகையை சொல்லும் குறிப்பை சேர்த்து உள்ளார்கள். அது அவ்விண்முகன் உதிப்பது முக்கடல் பொதிந்த கன்னியின் முறைவாசல் குடக்கே ஒழுகும் நதியூர் மாயோன் ஒருவன் பாம்பினில் பள்ளி கொள்ள அவன் தெற்கொரு காதம் தொலைவில் பொன்மடியொன்றில் பூப்பான் என்பது புவி பொய்த்தாலும் பொய்க்காதென்பேனே என்ற குறிப்பில் உள்ளவாறு காதம் என்பதை பதினாறு கிலோமீட்டர் என எடுத்தால் திருவட்டாருக்கு ஒரு காத தொலைவில் என்பதற்கு பொருந்துகிறது. ஆனால் ஒழுகும் நதியூர் என்பதற்கு எப்படி பொருந்தும் என்பது நமக்கு தெரியவில்லை. அதுபோலவே கன்னியின் முறைவாசல் குடக்கே என்பதற்கு பொருந்தாமல் வடமேற்கில் உள்ளது. அதை கூட வடமேற்கை மேற்காக கருதியிருக்கிறார்கள் என புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் திக்கணங்கோடு என்பதை திருக்கண்ணன் கோட்டை என்பதுடன் எப்படி தொடர்பு படுத்தியிருப்பார்கள் என்பதுதான் புரியவில்லை. இவர்கள் இவ்வாறான முடிவில் இருக்கும்போது இது குறித்து அறிந்திருக்காத நாம் திருக்கண்ணன் கோட்டை என்பது மலைநாடு என்பதெல்லாம் வைத்து மலையமான் சோழிய ஏனாதி திருக்கண்ணன் குறித்த தகவல்களை சொல்லப்போய் அதற்கு எதிர்வினையாக சூதுடையோர் மறுதலித்தே மெய்யன் அங்கில்லை அம்மேன்மகன் பொன்னி வளநாட்டில் பொங்கி வருவான் என பொய் பகர்ந்து நடுமாந்தர் மனமாற்றி நன்முனிபோல் நாடகம் அமைத்திடுவர். வேலங்கள் போரடித்த சோழ நாட்டு சூத்திரர்கள் சொல்லில் பொய்யுண்டே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றன. பின்னர் காவிரி கரை குறித்த குறிப்புகள் வந்தது கொண்டு அவர்கள் எண்ண ஓட்டத்தில் மாற்றம் ஏற்பட்டு இருக்கலாம் என கருதலாம் என்றால் அதுதான் இல்லை. மாறாக நாம் முன்னர் விளக்கம் தந்த அநேக குறிப்புகளுக்கு பொருந்தக்கூடிய காவிரிக்கரையில் பிறந்தவர் திக்கணங்கோடு என்ற ஊரில் பிறந்தவர் கிழிக்கும் கோட்டினை மீறாது குறை ஒன்றுமில்லாது நிறை கீர்த்தி நில்லாது குவித்திடவே நித்தம் நலம் செய்யவே அஞ்சா நெஞ்சுடை திக்கணங்கோடு ஊரில் பிறந்தவர் நெஞ்சில் நிறைந்திடுவாராம். அதை சொல்லும் பகுதி இது. அகிலத்தின் அன்பனென அருளாளன் பெயருற்று அறமாறா ஏழ்முனிக்குள் அவனொரு ஞானியுமாய் முடிதுறந்த அரசனவன் முற்றுணர்ந்த முனிவனுமாய் அரம்பையுடன் அன்றிணைந்து அழகுடை பூமழலை அலறக் காரணமாய் மாகவிஞ்சன் காவியத்தில் மறதியுறும் சாபமுற்ற நீள்கூந்தல் நேரிழைக்கு நெறிபிறழா தாதையவன் முன்வந்த முதுகு தண்டுவடம் சிதைந்த முடவன் ஒருவன் முறை தவறி காமன் கண்ணாயிரம் கரமோங்கும் உலகுறைய உடன்பட்டும் உள்ளுறைய விடாது உம்பர்கோன் மறுத்ததனால் அறம்பெயர் உலகமொன்றை அவனுக்காய் அமைத்ததொரு பிரமமுனியை பெயர் சொலாது நீ அறிவாய். அம் மாமுனிவன் அருமகள் மறவன் குலந்தோன்றி மாலன் உறங்கும் மண்டபம் மேற்கே மலைவாழை மணக்கும் மணவீடே சிறக்கும் மகிழ்மண் செழிக்கும் கதலி கண்சிமிட்டி கரையெல்லாம் சிரிக்கும் நுரை ததும்ப குடகு குய்யமீன்ற புனல் குழலி புறப்பட்டு பொற்புடை சிலம்பு செல்வி பூத்த புகாரைத் தொடுமிடையில் பொங்கும் வளம் கொழித்து புன்னகைக்கும் பழம்பதிக்குள் தன் பொற்கரத்தால் அயலார் அகம்குளிர அன்னமூட்டி அன்றாடம் குடிநகர்த்தும் அருள் அம்பையின் கொற்றவன் வீழ்ந்தும் குணம் வீழாது கொலுவுற்ற கொள்கையால் தனித்து நின்று தன் இரு கண்மணிகளது இடர் நீக்கி இருள் தீண்டா திருக்கரம் தழுவும் சுடர் ஒளியை வாதைதரும் வல்வினை வந்து அணைத்திடாது ஈர் இமையாய் அணைத்து இதயம் ஏற்கா இளியோர் நடுவினிலே பரிதியை ஈன்ற பைம்பொன் அன்னைக்கு இளமலர் குடத்தில் இட்ட விளக்காகி இறையருள் பெற்று இல்லறம் மலர்ந்திடுமே. முதல் மலர் வலுப்பெற்று வானவர் வரமுற்று வரைமுடிவில் சுடராகி கோள்கள் அனைத்துமே கும்பிட்டு தலைவணங்கும் எம் கொற்றவன் கோட்டினை இவன் மீறாது குறை ஒன்றுமில்லாது நிறை கீர்த்தி நில்லாது குவித்திடவே நித்தம் நலம் செய்யவே அஞ்சா நெஞ்சுடை எம்மண்ணல் நெஞ்சு உறைந்திடுவான்.